சீட்ல இருந்து சீட்டு வாங்கிட்டு வாங்க. போட்டுறா தம்பி, நோட்டை கொடு. ஆ போட்டுப்பா, சீட்டு வாங்கிட்டாங்க. முதலாவதாக மணப்பட்டி, மணப்பட்டி. இரண்டாவதாக கோணாபட்டு பாதரக்குடி. கடுமையான போராட்டம். போட்டுப்பா, போட்டு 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 போயிட்டாரு போயிட்டாரு, குறைக்காம போயிட்டாரு. கே கே பட்டி சுண்ணாம்பு இருப்போம்.
அண்ணா வாண்ணே, முன்னாடி வாண்ணே.
மண்ணப்பட்டியா வள்ளிக்கல் ரோடு, வள்ளிக்கல் ரோடு கயிறு பத்திர வாப்பா. சின்ன பிள்ளை வச்சுக்கிட்டு வர்ற வண்டி, கேமரா வண்டியெல்லாம் கொஞ்சம் வாங்க, நல்லா ஓட்டுறாங்க. வாங்க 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 வாங்க. முதலாவதாக கே கே பட்டி சுண்ணாம்பு இருப்பு. பதினாறு வண்டிகள், பதினாறு வண்டிகள். ஒரு கிலோமீட்டருக்கு கொம்பு தலை கப்பா தெரியுது பாரு. கண்கொள்ளா காட்சிடா. வள்ளிக்கல் ரோடு, வள்ளிக்கல் ரோடுன்னு வச்சு பார்க்கலையா. ரோடு முழுவதும் வண்டிகளாக. வல்லாப்பழத்துல ஈமுச்ச மாதிரி இருக்கு பாரு. ரோடு முழுவதும் வண்டிகளாக. ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம் ஆகா கண்கொள்ளா காட்சிடா. பரளியில இனிமையான காலை நேர பொழுதில கண்ணுக்கு இனிமையான காட்சி, கண்கொள்ளா காட்சி, கண்கொள்ளா காட்சி. இரண்டாவதாக எஸ் எஸ் கோட்டை முத்துராமன் ஊராட்சி மன்ற தலைவர். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வாப்பா டூ வீலர்ல வாங்க, டூ வீலர்ல வாங்க, டூ வீலர்ல வாங்க. மூன்றாவது இடத்திற்கு பரளியா. கடுமையான போராட்டம். பரளியா சொக்கலிங்க புதுவார் பிள்ளை மங்களமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு எண்டிப்பட்டி பரளியா. கடுமையான போராட்டம். முதலாவதாக கே கே பட்டி பொன்னையா தேவர் சுண்ணாம்பிருப்பு பி ஆர் கண்ணன் இணைத்து முதலாவதாக. இரண்டாவதாக எண்டிப்பட்டி ஈஸ்வரன் நினைவாக ஸ்டாலின் பரளி கார்த்திக் கிட்ட. மூன்றாவதாக கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ரெண்டும் இல்ல.
நல்ல இடமா பார்த்து நிப்பாட்டு.
ஏய் மாடு பாரு, தூக்குடா.
அப்படியே போனேன். இதோட இது இந்த மாடு வருது பின்னாடி.
என்னம்மா?
பொன்னையா தேவர் சுண்ணாம்பெரும்பு பி ஆர் கண்ணன். இரண்டாவதாக பட்டாணி பேரை சொல்லணும், இல்லைன்னா ஊர் பேரை சொல்லணும். இரண்டு வண்டிகள் தனியா, பதினாறு வண்டிகள்ல இரண்டு வண்டிகள் தனியா. மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். இரண்டு வண்டிகள் தனியா, பதினாறு வண்டியில இரண்டு வண்டிகள் தனியாக. கே கே பட்டி பொன்னையா தேவர் சுண்ணாம்பிருப்பு பி ஆர் கண்ணன் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவா கே கே பட்டி. இரண்டாவதாக ஈழக்குடிப்பட்டி லோகேஷ் நண்பர்கள் துளையானூர் ராமன் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சின்னையா. பதினாறு வண்டிகளில இரண்டு வண்டிகள் தனியாக. முதலாவதாக கே கே பட்டி பொன்னையா தேவர் சுண்ணாம்பிருப்பு பி ஆர் கண்ணன் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்றார். ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம், வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம். வலது பக்கம் வாங்க பெரும்பதி, வலது பக்கம் வாங்க சின்னையா, வலது பக்கம் வாங்க. பதினாறு வண்டி வரும் பாருங்க. பதினாறு வண்டிகள், ஒன்றல்ல இரண்டல்ல, பதினாறு வண்டிகள். மாடுகளா குதிரைகளா? அங்கே பாருங்கள், கண்கொள்ளா காட்சி. முதலாவதாக தேனி மாவட்டம் கே கே பட்டி பொன்னையா தேவர், பொன்னையா தேவர் சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பிருப்பு பி ஆர் கண்ணன் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவா கே கே பட்டி.
ஒரு வண்டி பத்து வண்டி ஆயிரம் ஓடியாங்க. கபடியா இருந்தாலும் முன்னாடி வந்துருங்க. ரெண்டாவது வண்டி முன்னாடி வராதீங்க. இரண்டு வண்டிகள் தனியா, இரண்டு வண்டிகள் தனியா, பதினாறு வண்டியில இரண்டு வண்டி தனியாக. முதலாவதாக தேனி மாவட்டம் கே கே பட்டி பொன்னையா தேவர், பொன்னையா தேவர், பொன்னையா தேவர். சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பிருப்பு பி ஆர் கண்ணன் இணைந்த ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. இரண்டாவதாக ஈழக்குடி பட்டி லோகேஷ் நண்பர்கள், லோகேஷ் நண்பர்கள் துளையானூர் ராமன் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சின்னையா. மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக கே கே பட்டி தேனி மாவட்டம் கே கே பட்டி பொன்னையா தேவர், பொன்னையா தேவர், பொன்னையா தேவர். சிவகங்கை மாவட்டம் P R Kannan, P R Kannan சுண்ணாம்பிருப்பு இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி. தண்ணி ஊத்தாத, தண்ணி ஊத்துனா பையனு கேமரா எடுத்துக்கிட்டு வருது.
நான் போனேன்.
கண்ணன் இணைந்து முதலாவதாக சாரதி சிவா கே கே பட்டி. ஆ சுத்திடலாம், போ போ வேகமா போ. இரண்டாவதாக ஈழக்குடி பாட்டி லோகேஷ் நண்பர்கள், லோகேஷ் நண்பர்கள் துளையானூர் ராமன் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவதாக ஈழக்குடிப்பட்டி துளையானூர், புதுக்கோட்டை மாவட்டம் ஈழக்குடிப்பட்டி துளையானூர் லோகேஷ் நண்பர்கள் துளையானூர் ராமன் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சின்னையா. ஒரு ஆள் தேப்பா, ஒரு ஆள் தான் ஓடியாராத, ஒரு ஆள் தான், ஒரு ஆள் மட்டும் பிடி, ஒரு ஆள் மட்டும் பிடி. ஏய் ஓடியாராத, ஒரு ஆள் நில்லு, பேண்டு ஒரு ஆள் நில்லு, ஒரு ஆள் மட்டும் போ. ஓடாத ஓடாத நில்லு, ஒரு ஆளுக்கு மேல ஓடி என்ன பண்ண போற? மூணு வழி பணையத்தை விட்டுருங்க.
விநாயக முருகேசன் இரண்டாவதாக. கடுமையான போராட்டம். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வழுக்கல் ரோடு கதி கயிறு பத்திரம், வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம், வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம், வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தமிழ் நேசன் தானே.
மாடு வந்துச்சுண்ணே, வாண்ணே.
வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம், வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம். சூர்யா தமிழ் நேசன் வழுக்கல் ரோடு பா, வழுக்கல் ரோடு பா. சிவா கணேசன் கயிறு பத்திரம். முதலாவதாக கே கே பட்டி, கே கே பட்டி சுண்ணாம்பிருப்ப. இரண்டாவதாக பரளி துளையானோ.
போனேன் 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 அவங்க ஓட்டுறா.
முதலாவதாக கே கே பட்டி சுண்ணாம்பிருப்ப, இரண்டாவதாக கொல்ல காட்டுப்பட்டு, மூன்றாவதாக ஈழக்குடி பட்டி துளையானோ, நான்காவதாக பரளி எஸ் என் சுரேஷ் அவினாஷ். கடுமையான போராட்டம். நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட், நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட்.
மூன்றாவதாக பரளி எஸ் என் சுரேஷ் அவினாசா ஈழக்குடி பட்டி துளையா நூறா. கடுமையான போராட்டம். சின்னையாவா கணேசனா?
மாட்டை விடுங்க, மாட்டை விடுங்க.
மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலில் கொடியெடுத்து முதலாவதாக கே கே பட்டி பொன்னையா தேவர் சுண்ணாம்பிருப்பு பி ஆர் கண்ணன் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. இரண்டாவதாக கொல்ல காட்டுப்பட்டி கொல்ல காட்டுப்பட்டி கற்பக விநாயகர் முருகேசன் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா. மூன்றாவதாக ஈழக்குடிப்பட்டி லோகேஷ் நண்பர்கள் துளையானூர் ராமன் இணைந்த கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் போச்சுடா.
மாடு ஓடிடுச்சு. ரெண்டு மாடு ஓடிடுச்சு.
டி கே ஆர் மணிகண்டா நான்காவதாக. கடுமையான போராட்டம். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
மாட்டை விடுண்ணே, மாட்டை விட்டு ஆ விட்டுருவோம்.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தேனி மாவட்டம் கே கே பட்டி பொன்னையா தேவர், சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பு ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி.
அந்த பின்னாடி பாருங்க, மாடு
இரண்டாவதாக பரளியா துளையா நூறா கொல்ல காட்டுப்பட்டியா? கடுமையான போராட்டம். பொன்னையா தேவர் சிவகங்கை மாவட்டம் பி ஆர் கண்ணன் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. இரண்டாவதாக கொல்ல காட்டுப்பட்டி கற்பக விநாயகர் முருகேசன் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா. மூன்றாவதாக சொக்கலிங்க புதோ ராமகோனார் நினைவாக சக்தி பிள்ளமங்கலம் வாசுதேவன் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி நாகரா.
முன்னாடி போயிடணும்.
நான்காவதாக Bharani V K R Manikandan Vilayanur engineer Bhaskaran Maheswari engineer Bhaskaran Maheswari. ஐந்து வண்டிகள் தனியா, ஐந்து வண்டிகள் தனியா. முதலாவதாக கே கே பட்டி சுண்ணாம்பு, இரண்டாவதாக கொல்ல காட்டுப்பட்டி, மூன்றாவதாக சொக்கலிங்க புதூர் பிள்ளை மங்களா. மாட்டோட போயிடாம அங்கேயே இருந்துகிட்டு எடுத்தையா சொன்னீங்கன்னா எங்களுக்கு என்ன கேட்க, கிட்ட வந்து சொல்லு. நாலாவதா எவ்வளவு காரியா செவலப்பறக்காரி ஓட்டாளியாரு முருகனா? எட்டி பட்டி பரணி கார்த்திக் கிட்டுன்னு பதிஞ்சிருக்கு. மூணாவது பேர் நாங்க சொன்னோம்னா அவரு சங்கத்துக்காரர் எங்களை பயனடிப்பாரு. ஆமா, முதலே எழுதணும்ல. நான் முதலே கார்த்திகிட்டு முருகன் எட்டி பட்டி. கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். பதியணும். முதலாவதாக கே கே பட்டி கே கே பட்டி பொன்னையா தேவான் விழா விருப்ப பி ஆர் கண்ணன் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. இரண்டாவதாக சொக்கலிங்க புதூர் ராமகோணர் நினைவாக சக்தி பிள்ளமங்கலம் வாசுதேவன் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி நாகரா. மூன்றாவது இடத்திற்கு கொண்ட காட்டுப்பட்டியா எட்டிப்பட்டி பரளியா முருகனா. கடுமையான போராட்டம். சூர்யாவா? இரண்டாவது மூணாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். இவர் மூணு வருஷ வழுக்கல் ரோடுலாம் பார்க்கல. இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலில் முதலாவதாக கே கே பட்டி தேனி மாவட்டம் கே கே பட்டி பொன்னையா தேவர் பொன்னையா தேவர்
அண்ணா வேணாம், முன்னாடி வேணாம். முன்னாடி போவோமா? ஆ
சுண்ணாம்பிருப்ப பி ஆர் கண்ணன் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. இரண்டாவதாக இரண்டாவதாக சொக்கலிங்க புதூர் ராமா ராமகோனார் சக்தி ராமகோனார் நினைவாக சக்தி பிள்ளை மங்களம் வாசுதேவன் இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக கொல்ல காட்டுப்பட்டு கற்பக விநாயகர் முருகேசன் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா. நான்காவதாக கடுமையான போருக்கு நான்காவதாக பரளி கார்த்திகா கிட்ட மாவூர் ராமச்சந்திரன் இணைந்த. ஏதாச்சும் ஒரு பேரை கட் பண்ணாதான் சேர்க்க முடியும். நீங்க ரோட்ல ரெண்டு பேரை பதிஞ்சுக்கிட்டு ரோட்ல வர்றாலும் அதை பிச்சாத பதியாது. சார் கமிட்டி வந்து பதிஞ்ச பேரை தான் சொல்ல சொல்லுது. முதலாவதாக கே கே பட்டி கே கே பட்டி பொன்னையா தேவர் வராதீங்கப்பா. மணப்பட்டியா மணப்பட்டி முதலாவதாக கே கே பட்டி அதானே மணப்பட்டி தானே புலிப்புறவார் தானே ஓட்டியாராப்ல. முதலாவதாக கே கே பட்டி பொன்னையா தேவர் பொன்னையா தேவர் சுண்ணாம்பிருப்ப பி ஆர் கண்ணா. இரண்டாவதாக சிங்கப்படாரி மணப்பட்டி திருக்கலநாதர் துணை புலி பிரபாகர் ஓட்டி வரி.
சிவா என்ன பஞ்சாயத்து
முதல் மாடு முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக தேனி மாவட்டம் கே கே பட்டி பொன்னையா தேவர், சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பிருப்பு பி ஆர் கண்ணன் இணைந்து முதலாவதாக ஓட்டி செல்கின்ற சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவதாக கொல்ல காட்டுப்பட்டி கற்பக விநாயகர் முருகேசன் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா.
ஏறியா? முத மாடு போயிடுச்சா?
மூன்றாவதாக மணப்பட்டி புலி பிரபாகரன், மணப்பட்டி புலி பிரபாகரன், சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி மணப்பட்டி புலி பிரபாகரன், புலி பிரபாகரன் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் பிரபாகரன். நான்காவதாக எண்டிப்பட்டி எண்டிப்பட்டி ஸ்டாலின் பரளி கார்த்திகா கிட்ட ஓட்டி வருகின்ற சாரதி முருகன், கருப்பு முருகன்.
முத மாடு தனியாக போயிடுச்சு, அவுத்தாச்சு.
நான்கு வண்டி தனியா, நான்கு வண்டி தனியா. மொத மாடு போய் அவுத்தாச்சு, அதே மொத மாடு.
ஸ்லோவாக போனேன், ரிசல்ட் போனேன்.
K K Patti Ponnaiya Thevar, K K Patti Ponnaiya Thevar. மறிக்காம வெரசு மட்டும் ஓட்டு. கமிட்டி வண்டியில உட்கார்ந்து இருக்காங்க, பாத்துக்கிட்டு இருக்காங்க. மறிக்காம அப்படி வெரசு மட்டும் ஓட்டு, வெரசு மட்டும் ஓட்டு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கோர்ட்ல நிக்கிற ஆளு பார்த்து நில்லு, எந்த மாடு மாடு மிதிக்குதுன்னு பார்த்து நில்லு. ஆஹ் புலி பிரபாகர் இரண்டாவதாக நடு ரோட்ல அதே முதிச்சது.
போச்சு போச்சு.
இரண்டாவதாக மணப்பட்டி புலி பிரபாகரன், புலி பிரபாகரன் இரண்டாவதாக. கொண்டா கொண்டா கொடி இங்க விட்டாயா? நீ ஏன் அங்கே போய்கிட்டு இருக்க? இங்க விட்டா. ஆமா, சூர்யா மூணு, முருகன் நாலு.